செபஸ்தியார்.
ஓ, செபஸ்தியார் கோயில். இதெல்லாம் நான் பார்த்தேன். அங்கே நானும் செபஸ்தியாரில் பங்கு தந்தையாக 90ஆம் ஆண்டு தொடக்கம் இருந்து 2000 ஆண்டு மட்டும் நானும் ஞாயிற்றுக்கிழமைக்கு வருவேன், விசேட திருநாளைக்கு வருவேன், ஞாயிற்றுக்கிழமை பூஜை கட்டாயம் வருவேன். சரியோ? அப்போ நான் ஸ்கூட்டரில் வர தொடங்கிட்டேன். அப்போ நான் ரோட் பஸ்
அப்போ அந்த நேரம் அந்த செபஸ்தியார் கோயிலோட தான் இந்த பங்கு இணைக்கப்பட்டிருந்தேன்.
எப்பொழுதும் செபஸ்தியார் கோயிலோடு தான் இந்த பங்கு இணைக்கப்பட்டது.
மற்றும் ஒரு BattiEye யூடியூப் சேனலின் ஒரு வீடியோ காணொலியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது தொடர்ச்சியாக எமது கல்லடி டச் பார் இன்னாசியார் ஆலயத்தின் வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இன்று நான்காவது வரலாற்றை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அந்த வரலாற்றில் மிக முக்கியமாக நான் சொல்ல இருக்கின்ற விடயம் என்றால் 1980ஆம் ஆண்டு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஒரு குருவானவர் வரப்போகின்றார் வரப்போகின்றார் என்று. அந்த குருவானவர் யாருன்னு உங்களுக்கு ஆவலாக இருக்கும். அந்த குருவானவர் பலர் எண்ணிருப்பீர்கள், எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். அருட்தந்தை ஜோசப் மேரி அடிகளார் தான் வரப்போகின்றார், அவரை பற்றி தான் நான் சொல்லப் போகின்றேன் என்று. நிச்சயமாக ஜோசப் மேரி அடிகளார் வரவில்லை. அந்த இடத்துக்கு முக்கியமான ஒரு குருவானவர் வருகின்றார். அவர் வந்து ஒரு பெரியதொரு சாதனையை செய்துவிட்டு சென்று இருக்கின்றார். அவர் யார் என்று சொன்னால் ஆண்டனி பிள்ளை, ஃபாதர் ஆண்டனி பிள்ளை அவர்கள் தான் அங்கு 1980ஆம் ஆண்டுகளில் அங்கு வருகின்றார். அவர் வந்து ஒரு பெரியதொரு வேலை திட்டத்தை செய்து முடித்து விட்டு சென்றிருக்கின்றார். அது என்னவென்று நீங்கள் யோசித்து பார்த்தால் உங்களுக்கு சிலருக்கு ஞாபகம் இருக்கும், பலருக்கு தெரியாமல் இருக்கும். 1983ஆம் ஆண்டு அல்லது 84ஆம் ஆண்டு நான் நினைக்கின்றேன், மட்டக்களப்பு கடற்கரையில் மிகவும் பிரசித்தி பெற்ற மீன்வாடி என்றால் தம்பித்துரை அவர்களின் மீன்வாடி தான் மிக பிரபல்யம் வாய்ந்த ஒரு மீன்வாடியாக இருந்திருக்கின்றது. அந்த மீன்வாடியில் தம்பித்துரை என்பவர் தான் அந்த மீன்வாடியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒரு நபர் அவர். அவருக்கு சரிதான பற்றுதல் மாதாவிடம். அதன் நிமித்தம் அவர் அந்த எல்லா கடற்கரையிலேயும் அண்டியதாக அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் இருப்பதை கருத்தில் கொண்ட அவர் இந்த மட்டக்களப்பு கடற்கரையிலும் அன்னை வேளாங்கண்ணி சுரூபத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என அவர் விரும்பியிருந்தார். அதன் அடிப்படையில் அவர் என்ன செய்கின்றார், அதை வைப்பதற்காக செபஸ்தியார் பங்கில் இருந்த ஆண்டனி பிள்ளை ஃபாதரை சந்தித்து, இப்படி ஒரு சுரூபம் ஒன்று நான் வைப்பதற்கு எண்ணியுள்ளேன், அந்த சுரூபத்தை வைப்பதற்கு எனக்கு அனுமதி அளிப்பீர்களா என கேட்டுகின்றார். அதன் அடிப்படையில் ஃபாதர் அவர்களும் அதை ஒத்துக்கொள்கின்றார். எனவே அவரது கைகளால் அந்த அவ்விடத்தில் ஒரு அன்னை வேளாங்கண்ணி சுரூபம் ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு கட்டிடத்தில், ஒரு சிறிய கட்டிடத்தில் ஒரு சிறிய சுரூபம் வைத்து அந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆலயம் இப்பொழுது மிகவும் பிரமாண்டமான ஆலயமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் இன்றும் அவரை மதிக்கத்தக்கதாக அந்த ஆலயம் இருக்கின்றது. எனவேதான் ஆண்டனி பிள்ளை, ஃபாதர் ஆண்டனி பிள்ளை அவர்கள் இன்றும் கல்லடி வேளாங்கண்ணிக்கு செல்லும் அனைவராலும் பாராட்டத்தக்க ஒருவராகவும் நினைவூட்டத்தக்க ஒருவராகவும் இருக்கின்றார். எனவே ஒரு நல்ல விடயம் ஒன்று அவ்விடத்தில் நடந்தேறி இருக்கின்றது. எனவே 1988ஆம் ஆண்டில் புளியடிக்குடா ஆலயத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஃபாதர் யோசப் மேரி அவர்கள் பங்கு தந்தையாக காலடி பதிக்கின்றார். 88ஆம் ஆண்டு வந்து அவர் அங்கு பங்கு மனையில் குடியேறியவுடன் அவர் இங்கும் இன்னாசியார் ஆலயத்தையும் அவர் பார்வையிட்டவாறு இருந்து கொண்டிருக்கின்றார்.
இன்னாசியார் ஆலயம் எப்பொழுதும் சென்ட் செபஸ்தியான் ஆலயத்துக்கு கீழே தான் இருந்தது. அங்கே இருக்க குருக்கள் தான் இங்கே பூஜைக்கு ஒழுங்காக வந்தவங்க. ஞாயிற்றுக்கிழமையும் தான் நாள் பூஜைக்கும் தான். அப்போ நான் பங்கு தந்தேன் அங்கே.
செபஸ்தியார் கோயில்.
ஓ, செபஸ்தியார் கோயில். இதெல்லாம் நான் பார்க்க அங்கே நானும் செபஸ்தியாரில் பங்கு தந்தையாக 90ஆம் ஆண்டு தொடக்கம் இருந்து 2000 ஆண்டு மட்டும் நானும் ஞாயிற்று பூஜைக்கு வருவேன், விசேட திருநாளைக்கு வருவேன், ஞாயிற்றுக்கிழமை பூஜை கட்டாயம் வருவேன். சரியோ? அப்போ நான் ஸ்கூட்டரில் வர தொடங்கிட்டேன். அப்போ
அப்போ அந்த நேரம் அந்த செபஸ்தியார் கோயிலோட தான் இந்த பங்கு இணைக்கப்பட்டிருந்தது.
எப்பொழுதும் செபஸ்தியார் கோயிலோடு தான் இந்த பங்கு இணைக்கப்பட்டிருந்தது.
அப்பொழுது இன்னாசியார் ஆலயத்தை அண்டிய பகுதிகளில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய ஒரு இடமாகவும் இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் சொல்கின்றார், அப்போது இருந்த ஆயர் கிங்ஸ்லி சுவாப்பிள்ளை அடிகளாரிடம் கூறுகின்றார், எங்களுடைய டச் பார் பகுதியில் கூடுதலான மக்கள் இங்கே வந்து குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஆலயம் போதாதபடியால் ஒரு புதிய ஆலயம் கட்டுவதற்கு தனக்கு அனுமதி அளிக்குமாறும் இதை கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட தனக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அவர் ஆயரிடம் கேட்டிருக்கின்றார்.
ஆயர் அவர்களும் அதற்கு இணங்கி 1992ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 15ஆம் தேதி அவர்களது திருக்கரங்களால் இந்த ஆலயத்திற்கான அடிக்கல்லை நாட்டி கொடுக்கின்றார். அவர் அடிக்கல்லை நாட்டி கொடுத்திருக்கின்றார். அதனிடையே பணிகள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. 1993ஆம் ஆண்டு ஆலய வளாகத்தில் இருந்த இன்னாசியாருடைய பெயரை தாங்கிய பாடசாலை மாற்றுவதற்கான வழிவகைகளை எங்களுடைய ஃபாதர் ஜோசப் மேரி அவர்கள் மேற்கொண்டு வேறு ஒரு இடத்தில் அந்த பாடசாலையை கட்டிடத்தை புதிதாக அமைத்து கொடுத்து அது வேறொரு இடம் என்று சொன்னால் திரு அவைக்கு சொந்தமான ஒரு காணியில் தான் இந்த பாடசாலையை கட்டி கொடுத்து 1994ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 6ஆம் தேதி அன்று கல்வி திணைக்களத்தில் சம்பிரதாயபூர்வமாக இந்த ஃபாதர் ஜோசப் மேரி அவர்களின் கைகளினால் ஒப்படைக்கப்படுகின்றது. ஒப்படைக்கப்பட்டது மாத்திரமல்லாது ஆலய வளாகத்தில் இருந்த அந்த பாடசாலை ஆலயத்துக்கு சொந்தமான காணியாக இருக்கவில்லை. ஆலயத்துக்கு சொந்தமான காணியைத்தான் கட்டியிருந்தார்கள். ஆனால் 1960ஆம் ஆண்டு பாடசாலைகள் அனைத்தையும் அரசாங்கம் கையகப்படுத்தியதன் பிற்பாடு அது அரசாங்கத்துக்குரிய காணியாக இருந்தது. இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஜோசப் மேரி ஃபாதர் அதை வெளியில் கொண்டு போய் ஒரு கட்டடத்தில் கட்டி கொடுத்து அந்த பாடசாலையை பெரிதாக்கினார். பெரிதாக்கிய பின்பு அந்த பாடசாலை காணியானது ஆலயத்துக்கு சொந்தமான காணியாக மாற்றமடைகின்றது. எனவே இந்த பாடசாலை வெளிப்புறம் போய் அந்த பாடசாலை இயங்க தொடங்குகின்றது. இப்படி இருக்கும் பொழுது இந்த ஆலய கட்டுமான பணிகள் மும்முரமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாக கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்களின் பங்களிப்பு மிக பிரபல்யமாக இருந்தது. மற்றும் பல பல பிற உதவிகள், சிரமதானங்கள் மூலம் இந்த ஆலயம் மொழி இந்த என்ன சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது கூடுதலாக நேரம் ஜோசப் மேரி ஃபாதர் இன்னாசியார் பங்கிலேயே இருந்து இந்த ஆலயத்தை கட்டுவதற்கான முயற்சியில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அப்பொழுதுதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி காதில் கிட்டுகின்றது. அது என்ன செய்தி, அது என்ன மகிழ்ச்சியான தருணம் என்பதை பற்றி நாம் அடுத்த காணொளியில் பார்ப்போம். தற்பொழுது நான் உங்களுக்கு ஐந்தாவது காணொளியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். இந்த ஐந்தாவது காணொளி ஆனது இப்பொழுது நாங்கள் ஆலய விடயத்தில் மும்முரமாக நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஓரிரு தினங்களில் திருவிழா நடைபெற இருக்கின்றது. 108வது இன்னாசியார் ஆலய திருவிழா நடைபெற இருக்கின்றது. அதற்கிடையில் அந்த மிகுதியான விடயங்களை நான் சொல்லி இதை முடிக்க வேண்டும். எனவே இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் விரைவாக உங்களுக்கான சகல தகவல்களை தருவோம். எனவே BattiEye YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற இருக்கும் அந்த நிகழ்வில் BattiEye YouTube சேனலால் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில்களை அளித்து பரிசுகளை வெற்றி செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். எதிர்பார்த்து கொண்டிருங்கள். அந்த சந்தோஷமான செய்தி என்னவென்று நான் அடுத்த காணொலியில் அறிவிக்கின்றேன். நன்றி.